அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள், எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கு பூக்களை வந்து பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இது பல கலரில் வந்து இருக்குங்க. இதில் வந்து அடுக்கு சங்கு பூவும் இருக்குதுங்க. ஆனால் இந்த மாதிரி இத்தனை கலர் இருந்தாலும் இந்த ப்ளூ கலர் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதை பாருங்கள், இது அடுக்குங்க. இந்த கலரும் இப்போ எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்குது. இந்த ப்ளூ கலர் இருக்குது பாருங்கள், இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறைய இருக்குங்க. இது வந்து கல்லீரலை வந்து பலப்படுத்தி அதில் இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து குறைச்சிருங்க. இப்போ சுகர் இருக்கிறவங்க தொடர்ந்து இதை எடுத்துக்கலாங்க. நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் ஒரு நாலஞ்சு ப்ளூ கலர் சங்கு பூவை பறிச்சுட்டு வந்து போ கழுவி அது கூட போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களும் அந்த நிறங்களும் அதில் இறங்கி இறங்கிடுங்க. ப்ளூ கலராக இருக்குங்க. இது தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.